வாங்கப்பா, நம்ம ஃபங்கிசைட்ஸை பற்றி பார்க்கலாம். இது வந்து சாஃப் ஃபங்கிசைடு. உங்களுக்கு வந்து கான்டாக்டும் சிஸ்டமேட்டிக் fungicide. Carbon டைசைம் 12%-உம் மேங்கோசிப் வந்து இது வந்து 63% இருக்குது. யூபிஎல் கம்பெனியோட ஃபங்கிசைடு. ஸோ கான்டாக்டு சிஸ்டமேட்டிக் என்னங்கிறத அடுத்து நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இது ஒரு ஃபங்கிசைடு. இது சீப் அண்ட் பெஸ்ட்டு. நம்ம கார்டன்ஸ்க்கு இது சீப்பாக இருக்கும், பெஸ்ட்டான ஃபங்கிசைடு. இது வந்து சாஃப். இன்னொன்று வந்து இண்டோஃபில் நான் யூஸ் பண்ணுறது M45. இது வந்து ஒரு கான்டாக்ட் ஃபங்கிசைடு. இதில் சத்து கலந்துருக்கு, ஜிங்க்கும் மேக்னீஸும் கலந்துருக்கு. ஸோ இந்த ஃபங்கிசைடும் நல்ல பெஸ்ட்டான ஃபங்கிசைட்ஸு. ஸோ ஃபங்கிசைட்ஸ் நிறைய இருக்குப்பா, கம்பெனிஸு நிறைய கம்பெனிஸ் வருது. ஸோ நம்ம பெஸ்ட்டு எதுங்கிறத பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒரு கான்டாக்ட் ஃபங்கிசைடு. இன்னொன்று பவஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்கிசைடு இருக்குது. நான் ரெண்டு வச்சுருக்கேன், இண்டோஃபிலும் பவஸ்டின் வச்சுருக்கேன். இது ஒரு ஃபங்கிசைடு, இதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, நான் புதுசாக ஒரு செடியை வந்து ஆன்லைனில் வாங்கிட்டு வரும்போது அங்கேருந்து ஏதாவது ஃபங்கஸ் வந்துச்சுன்னா அந்த செடியை வந்து இந்த இதில் ஹியூமிக்கும் இதுவும் கலந்து நான் முக்கி வச்சுருவேன், கொஞ்சம் ஊற வச்சுருவேன். ஸோ இண்டோஃபில் எப்படி இருக்கும்னா இந்த கலரில் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு எல்லோ கலரில் இந்த மாதிரி இண்டோஃபில் M45 இப்படி இருக்கும். பவஸ்டின் வந்து ஒயிட் கலரில் இருக்கும், பியூர் ஒயிட்டில் இப்படி இருக்கும். இது ரெண்டும் நான் வச்சுருக்கேன். சாஃப் இன்றைக்கி தான் நான் வாங்கிட்டு வந்தேன் உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக. இந்த மூணும் இப்போ போய் நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன், பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து வெரிடி, ட்ரைகோடர்மா வெரிடி. இது ஒரு ஆர்கானிக் ஃபங்கிசைடு. இப்போ நான் காட்டினது எல்லாமே கெமிக்கல் ஃபங்கிசைடு. இது வந்து ட்ரைகோடர்மா வெரிடி. எல்லா அக்ரி ஷாப்ஸ்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு இந்த எல்லா ஃபங்கிசைட்ஸும். இது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபங்கிசைடு. எதை எதை எப்பப்போ கொடுக்கணுங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம்ப்பா. அடுத்து நான் அந்த வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதோட ரேட்டை கொஞ்சம் பார்த்துடலாம் நம்ம, எது எது என்னென்ன ரேட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது பவஸ்டின் வந்து 50 கிராம் வந்து 80 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். சாஃப் 100 கிராம் வந்து 70 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். இண்டோஃபில் வந்து M45 60 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஸோ இங்கே பக்கத்தில் எனக்கு இங்கே சத்திர பஸ் ஸ்டாண்டில் மீனாட்சி அவங்க ஆக்ரோவில் இருக்குது. சாரி, மீனாட்சியில் சரவணாவோட ஆக்ரோவில் இருக்குது. இங்கே மீனாட்சி எனக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது ஃபுல்லாக ஆர்கானிக் எனக்கு கிடைக்கிது. ஸோ ஆன்லைனில் தான் வாங்கணும்னு கிடையாது. சில பேருக்கு வந்து கிடைக்கலைன்னா நீங்கள் ஆன்லைனில் தான்ப்பா வாங்கி ஆகணும். ஸோ நேற்று ஈவினிங் நான் என்ன பண்ணேன், நிறைய பூவெல்லாம் கட் பண்ணேன். ஸோ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பயுமே நம்ம ப்ரூனரை சானிடைஸ் பண்ணணும்ப்பா. அது வந்து மெயின் ரூலு. நீங்கள் அப்படியே கட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அதில் இருக்க ஃபங்கஸ் வந்து செடிக்கு பரவிடும். ஸோ நான் கொஞ்ச நாள் அந்த பூவெல்லாம் அந்த மொட்டெல்லாம் கட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ நிறைய பூ பூத்துருச்சு, ஒர்க் ஜாஸ்தி இருந்தனால. ஸோ நேற்று என்ன பண்ணேன், எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி இன்னொன்று செடியை வந்து பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் இந்த பெயிண்டிங் ஒர்க்னால எடுத்து பக்கத்தில் வச்சனால என்னாச்சு, கொஞ்சம் அங்கங்கே எனக்கு லைட்டாக அந்த இலையெல்லாம் மஞ்சள் இருக்குது. ஸோ எல்லா ஃபங்கஸ் பரவிடும்னு நினச்சிட்டு நான் வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்ப்ரே கொடுத்தேன் நேற்று ஈவினிங்கு.
ஸோ நீங்கள் யோசிக்கலாம், கேட்குறீங்க கூட, நீங்கள் ட்ரைகோடர்மா உங்கள் ஷெட்யூலை சொல்கிறீங்க, கெமிக்கலுன்னு சொல்கிறீங்க, எது எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ட்ரைகோடர்மா விரிடி வந்து மந்த்லி ஒன்ஸு ஒரு செடியை ரீபாட் பண்ணும்போது அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நான் மைக்ரோரைஸா 5 டேஸும் ட்ரைகோடர்மா விரிடியும் 5 டேஸும் கொடுத்து அந்த செடிக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அதை பண்ணிடுறேன். அப்புறம் மந்த்லி ஒன்ஸு ட்ரைகோடர்மா விரிடி என்ன செய்கிறேன்னா, நீ தண்ணியில் கலந்து செடிக்கு ட்ரென்ச்சாக ஊற்றிடுறேன். ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் ஃபங்கிசைட்ஸ் எல்லாம் எப்போ நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, என் செடியில் ஏதாவது பாதிப்பு இருந்தால், இந்த மாதிரி மொத்தமாக நான் பூவை கட் பண்ணும்போது எனக்கு ஒவ்வொரு பூக்கும் நான் வந்து ஃபங்கிசைடு பேஸ்ட் அப்ளை பண்ண முடியாது. எனக்கு 2-3 செடினா நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணலாம். நான் 80+ செடி வச்சுருக்கேன், இத்தனைக்கு உட்காந்துக்கிட்டு நான் பேஸ்ட்டு போட்டுட்ருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன், இப்படி ஒரு ஃபங்கிசைடை எடுத்து நான் கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே செடி பாதுகாப்பாக இருக்குது. இன்னொன்று, ஃபங்கிசைடுக்கும் இன்செக்டிசைட்ஸ்க்கும் அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ இன்செக்டிசைடு, அதாவது எக்ஸோடஸு, நானோஃபைட்டு, சூப்பர் சோனாட்டா, இதெல்லாம் இன்செக்டிசைட்ஸு. இதை நீங்கள் அடிச்சிங்கன்னா 4 டேஸ் கழித்து தான் ஃபங்கிசைடை அடிக்கணும். அந்த கேப் இன்டர்வல் உங்களுக்கு இருக்கணும்ப்பா. ஒரு 4 டேஸாக அதை பார்த்துட்டு நீங்கள் அடிக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இந்த கெமிக்கல் ஃபங்கிசைட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10-15 நாள் கழித்து தான் அந்த ட்ரைகோடர்மா வெரடியை கொடுக்கணும். இல்லை ட்ரைகோடர்மா வெரடி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கெமிக்கலை உடனே கொடுக்கக்கூடாது. ஒரு 10-15 நாள் தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா ட்ரைகோடர்மா ஒரு ஆர்கானிக் ஃபங்கிசைட், அது இறந்துரும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிறணும். உங்களோட ஷெட்யூல் எப்படிங்கிறத நீங்கள் தான் அதை வந்து டிசைட் பண்ணணும்ப்பா. எப்படி உங்களுக்கு அந்த டைம் செட் ஆகுதுன்னு ரொம்ப இந்த மாதிரி நான் ஆர்கானிக்கே யூஸ் பண்ணுறேன், எனக்கு கெமிக்கலெல்லாம் வேண்டாம்ப்பானா மந்த்லி ஒன்ஸ் ட்ரைகோடர்மா விரிடி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு செடியில் ஏதோ ஒரு பிரச்சனை லைட்டாக வருது அப்படின்னா அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏன்னா நீங்கள் ஆர்கானிக் வந்து ஸ்லோ ரிலீஸிங் தான், உங்களுக்கு உடனே இன்ஸ்டன்ட் வேணும் உங்களுக்கு. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்க முடியாது. ஆர்கானிக் போய் சேர்ந்து அது செட் ஆகுறதுக்குள்ளே ஒரு டக்குன்னு ஒரு கெமிக்கலை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா உடனே ரிலீஃப் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் கைவசம் வந்து 2 வச்சுக்கிறணும். நம்ம எப்படி நம்ம சித்தாலாம் நம்ம சாப்பிட்றோம், அது வந்து ஸ்லோவாக போகும். இப்போ நம்ம வந்து அலோபதி வந்து ஸ்பீடாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த தான் டிஃப்ரென்ஸ். செடிக்கும் அதே மாதிரி தான், ஸ்லோன்னு தான் பெஸ்ட்டு உங்களுக்கு. ட்ரைகோடர்மா தான் பெஸ்ட்டு. அது வந்து ஸ்லோவாக மெதுவாக உங்கள் செடியை காப்பாற்றும், நல்ல ஃபங்கஸை உருவாக்கும். பாருங்கள், இந்த கட் பண்ணுறேன் அந்த இடத்துலலாம் தளிர் இருக்குது. ஸோ இந்த ப்ரூனிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுப்பா. நீங்கள் இந்த பூவெல்லாம் இந்த மாதிரி காஞ்ச பூ ஃபஸ்ட்டு மலரவே விடக்கூடாது. வெயில் காலத்தில் எனர்ஜி நிறைய எடுத்துக்கிறணும். அதே மாதிரி இந்த பழைய இலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும்.
ஸோ இதை பார்த்து இது பாருங்கள், இதெல்லாம் வந்து பிளைண்ட் ஷூட்ஸ்ப்பா. நிறைய பிளைண்ட் ஷூட்ஸ் இருக்குது. பிளைண்ட் ஷூட்ஸை பற்றி கூட ஒரு டாபிக் கொடுத்துருக்கேன், ஏன் பிளைண்ட் ஷூட்ஸ் வருதுன்னு. ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தளிர் வந்தால் இங்கெல்லாம் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஃபங்கிசைட்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க அவங்க, contact fungicide, systematic fungicides. Contact fungicides என்னென்னா, இப்போ உங்கள் செடியில் ஒரு பிரச்சனை இருக்குப்பா, நீங்கள் ஸ்ப்ரே பண்ண உடனே அது மேலே அந்த இலை மேலே அது பட்டு அதை க்யூர் பண்ணும். சிஸ்டமேட்டிக் ஃபங்கிசைட்னால் என்னென்னா, அது வந்து அந்த செடி வந்து செடி உடம்புக்குள்ளே போயிடும், அந்த டிஷ்யூஸ்குள்ளே போயிட்டு உள்ள செடி உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு சரவுண்ட் ஆகி அந்த செடியை வந்து அதை இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ அதுதான் வந்து கான்டாக்டும் சிஸ்டமேட்டிக் ஃபங்கிசைடுங்கிறாங்க. ஸோ சாஃபெல்லாம் என்னென்னா ரெண்டுமே கலந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கான்டாக்டும் இருக்குது, சிஸ்டமேட்டிக் இருக்குது, ரெண்டுமே கலந்துருக்கு சாஃபு. அந்த இண்டோஃபில் சிலதெல்லாம் வந்து வெறும் கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குது. அது கெமிக்கல் காம்போசிஷன் உங்களுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுறது மேங்கோசிப்புங்கிறாங்க. அது வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஃபங்கலை வந்து கரெக்ட் பண்ணுதுங்கிறாங்க. அது வந்து ரொம்ப நிறைய ஃபங்கஸ் இருந்தால் அதை கரெக்ட் பண்ணுதுங்கிறாங்க. ஸோ அது அவங்களோட தயாரிப்பு, அவங்க ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒன்று ரெண்டு கைவசம் எப்பயுமே வச்சுக்கணும். ஒன்று வந்து சாஃப்ட் மாதிரி வச்சுக்கணும், ஏன்னா அதில் ரெண்டுமே கலந்துருக்கு. ஒன்று வந்து நம்ம இந்த மாதிரி இண்டோஃபில் M45, ஏன்னா அதில் சத்து இருக்குது உங்களுக்கு. ஸ்ப்ரே பண்ணாலும் இதில் ஜிங்க்கும், நம்ம ஜிங்கை தனியாக எங்கேருந்து கொடுக்க போகிறதில்ல, ஜிங்க்கும் மேக்னீஸ் எல்லாமே வந்து அந்த ஃபங்கிசைடில் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது செடிக்கு என்ன ஆகும், ஒரு சத்தும் சேர்த்து கிடச்சிருது. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம், நீங்கள் வந்து ஸ்ப்ரெட்டரை ஏன் யூஸ் பண்ணலை, நீங்கள் சொன்னீங்களே ஸ்ப்ரெட்டரை வந்து இன்செக்டிசைட் ஃபங்கிசைடுக்கு யூஸ் பண்ணலான்னு சொன்னீங்களே அப்படின்னு. யூஸ் பண்ணலாம், ஸ்ப்ரெட்டரும் யூஸ் பண்ணால் ஈவனாக வரும். நேற்று நான் யூஸ் பண்ணலை. இன்னொன்று, ஸ்ப்ரெட்டர் எல்லாருனாலையும் வாங்க முடியாதுப்பா, கொஞ்சம் காஸ்ட்லி, எல்லோரும் யோசிப்பீங்க, நிறைய நம்ம ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியது இருக்குன்னா நீங்கள் யூஸ் அதெல்லாம் ஸ்ப்ரெட்டரெல்லாம் இந்த மழை காலம் அந்த மாதிரி டைமில் இப்போ நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண நீங்கள் போட்ட உடனே மழை வந்து, இப்போல்லாம் நமக்கு மழை வரப்போகிறது கிடையாது. நான் ஸ்ப்ரெட்டருன்னு ஒன்று இருக்குங்கிறது காட்டுறதுக்காக அன்றைக்கி உங்களுக்கு காமிச்சேன். அது உங்கள் விஷ் தான்ப்பா, யூஸ் பண்ணனா பண்ணலாம், பண்ணாமலேயும் இருக்கலாம். இன்னொன்று, ஸ்ப்ரெட்டர்லாம் யூஸ் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ஆகிடுச்சுன்னு யூஸ் பண்ண தெரியாமல் கொஞ்சம் நீங்கள் கூட யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கருகல் வந்துடும், இலையில வந்து இம்பேக்ட் தெரிஞ்சிடும். அதையும் நீங்கள் பார்க்கணும்ப்பா. சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு ஃபங்கிசைடை மிக்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று, எத்தனை கிராம் அப்படின்னு அவங்க ஒவ்வொரு கம்பெனியும் சாஃபெல்லாம் 2 கிராம் சொல்கிறாங்க, 2 கிராம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கம்பெனி பவஸ்டின் 1.5ங்கிறாங்க. நான் எல்லாத்துக்குமே 1 கிராமுக்கு மேலே நான் போகிறதே கிடையாது. ரெகுலராக என்னோடய ஷெட்யூலில் இருக்குன்னா நான் வந்து 1 கிராமுக்கு மேலே எதையுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ நேற்று நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஒரு 20 லிட்டர் வாளியில் தண்ணியில் 20 கிராம் வந்து இண்டோஃபில் M45 mix பண்ணி நல்லா ஆற்றிட்டு, அதுவும் சாயங்காலம் பண்ணணும்ப்பா. இது வந்து காலையில் கிடையாது. இன்செக்டிசைடு, ஃபங்கிசைடு எல்லாமே ஈவினிங் தான் பண்ணணும். நல்லா உங்களுக்கு அந்த வெயிலெல்லாம் தாழ்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா என்ன, அது மேலே கொஞ்சம் பேச்சஸ் விழுகும், ஒயிட் ஒயிட் பேச்சஸ் எல்லாம் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதனால ஒரு இஷ்யூஸ் கிடையாதுப்பா. உங்கள் செடி பாதுகாப்பாக இருக்கும். ஸோ உங்கள் ஷெட்யூலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக ட்ரைகோடர்மா விரிடியை நீங்கள் யூஸ் பண்ணுறாப்புல இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறலாம். நான் ட்ரைகோடர்மா விரிடி யூஸ் பண்ணலப்பா அப்படின்னா 15 டேஸ் ஒன்ஸ் வந்து உங்கள் ஷெட்யூலில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்செக்டிசைடும் ஃபங்கிசைடும் 4 டேஸ் கேப்பில் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறணும். இப்படி தான்ப்பா இந்த ஃபங்கிசைடாக நீங்கள் யூஸ் பண்ணுறது. ஸோ இதுவும் உங்களுக்கு ஆட் ஆகிடும் உங்கள் சார்ட்டில். ஃபங்கிசைடு ஒன்று வச்சுக்கோங்க. மெயினாக மழை காலத்தில் நிறைய வரும். ஸோ ஃபங்கஸ் எல்லாம் என்னென்ன டைப் ஆஃப் ஃபங்கஸ் இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே ஒன்று சொல்லியிருப்பேன், அந்த காற்றுலே இருக்கும் ஒரு ஃபங்கஸ் வந்து அந்த காற்றுல வரும், அந்த மாதிரி ஃபங்கஸும் இருக்குது. அது இன்னொன்று வந்து அந்த பாட்ரிஸ் பிளைட் டிசீஸுங்கிறாங்க. அதாவது அந்த பூவெல்லாம் அழுகல் வந்துடும், அந்த மாதிரி ஒரு ஃபங்கஸ் கூட இருக்குது. அந்த பூவை நீங்கள் பார்த்துருப்பேன், பூவே அழுகி போயிடும் உங்களுக்கு, அந்த பூ விரியவே விரியாது. அது ஒரு விதமான ஃபங்கஸ்ஸு. இன்னொன்று இந்த பிளாக் ஸ்பாட்டு, இந்த இலை வந்து புள்ளி புள்ளியாக பிளாக் பிளாக்காக அந்த உங்களுக்கு வரும். ஏற்கனவே அதை பற்றி கூட ஒரு டாபிக் நான் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஃபங்கஸும் இருக்குது. இன்னொன்று என்ன வருது உங்களுக்குன்னா, ஸ்கேல் இருக்கிறதுலே மோசமான ஃபங்கஸ்ஸு அதுவும் ஒன்று வரும்ப்பா. ஸோ அதெல்லாம் மெயினாக வர்றது வந்து காற்றுலே நிறையா இருக்கும். மாய்ஸ்சர் நமக்கு ஈரம் தொட்டி எப்போ பார்த்தாலும் சொத சொத நம்ம வச்சுருந்தோம்னா ஈரம் இருந்துச்சுனாலே இந்த மாதிரி ஃபங்கஸ் எல்லாம் மெயினாக அட்டாக் ஆகிடும். அதுக்கு அது ரொம்ப ஈரம் ரொம்ப பிடிக்கும், அந்த இடத்துக்கு வந்துடும். நீங்கள் தொட்டி மண்ணை, அதனால தான் ட்ரைனேஜ் ஹோலாக நல்லா போட்டிருக்கணுங்கிறது. ஸோ கொஞ்ச நாள் நான் கவனிக்கலை, என் செடியில் கொஞ்சம் நிறையா எல்லோ லீவ்ஸு சின்ன சின்னதெல்லாம் ஃபங்கஸ் மாதிரி தெரியுது. ஸோ நான் கம்ப்ளீட்டாக நேற்று வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டேன். ஸோ இன்னுமே அது வராது எனக்கு. இன்னொன்று இந்த மாதிரி டைபேக் இருக்குது. டைபேக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு டைபேக்கும் உங்களுக்கு குறையும். இதுதான்ப்பா ஃபங்கிசைட்ஸ் இப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். ஸ்கேலுக்கு என்னன்னு கூட கேட்டிருக்கீங்க. மலாத்தியன்னு சொல்லிட்டு கூட ஒரு ஸ்கேலுக்கு ஒரு ஃபங்கிசைடு இருக்குது. நீங்கள் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்செக்டிசைடு நினைக்கிறேன் அது மலாத்தியன், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். பாருங்கள், இதை ரொம்ப ஹைட்டாக இந்த மாதிரியெல்லாம் ஹைட் குச்சி குச்சியாக போச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துலேருந்து ரெண்டு பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நேற்று சின்ன சின்ன ஒர்க்கு இதெல்லாம் கார்டனுக்கு வந்தால் இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடணும்ப்பா. அப்போக்கப்போ பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா க்ளீனாக இருக்கும். திடீர்னு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா பூச்சி சாப்பிட்ருக்கும், நிறையா ஃபங்கஸ் வந்துடும். பாருங்கள், இந்த இலையெல்லாம் பார்த்தீங்களா எனக்கு ஒரு மஞ்சள் மஞ்சளாக வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ எப்போ ஸ்ப்ரே பண்ணலாங்கிறத ஜஸ்ட் பார்த்துடலாம்.
பாருங்கள், ஐஸ் க்யூப்ஸு நீங்கள், நான் எனக்கெல்லாம் சின்ன சின்ன க்யூப்ஸ் எல்லாம் பத்தாது. ஸோ நான் 2 ஃப்ரீசரில் 2 கிண்ணம் நிறைய தண்ணி வச்சுருவேன், எப்பயுமே இருக்கும் எனக்கு. இந்த மாதிரி ஒரு பக்கெட் ஃபுல்லாக ஐஸ் தண்ணி, சும்மா நார்மலாக ஸ்ப்ரே பண்ணால் கூட ஐஸ் வாட்டரில் தான் நான் ஸ்ப்ரே பண்ணுவேன். அதுக்காக ரொம்ப சில்லுன்னு இல்லைப்பா, ஏன்னா குழாய் தண்ணி ரொம்ப சூடாக வரும். கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும், கொஞ்சம் சில்னஸ் இருக்கணும். ரெண்டாவது மைட்ஸ் எல்லாம் அந்த சில் தண்ணி ஊற்றுனாலே மைட்ஸ் பக்கத்துலேயே வராது. உங்களுக்கு மெஷர் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ மெஷர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நான் நேற்று வந்து இண்டோஃபில் M45 spray பண்ணேன் என்னோடய செடிகளுக்கெல்லாம். இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் எடுத்துக்கிறேன் 8 கிராம். ஃபஸ்ட்டு ஒரு 8 லிட்டர் வாட்டரில் நான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோடய சின்ன செடிகளுக்கு ஒரு 8 கிராம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து தண்ணியில் நல்லா கலந்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் வெட்டபிள் உங்களுக்கு ஸ்ப்ரெட்டர் இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா கூட 8 கிராமுக்கு நீங்கள் வந்து 4 ml நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். பாதிக்கு பாதி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணனா பண்ணலாம். அது பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நேற்று பண்ணலை. நான் நல்லா ஆற்றிடணும்ப்பா. உங்களுக்கு 2-3 தடவை நல்லா ஆற்றிட்டு நம்ம ஸ்ப்ரேயரில் போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணிடணும். செடி ஃபுல்லாகவே நனைச்சிடணும். உங்களுக்கு வேரில் பட்ட வேர்லேயும் நீங்கள் ஊற்றி விடலாம், செடியிலையும் ஊற்றி விடலாம். மந்த்லி ஒன்ஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரைகோடர்மா யூஸ் பண்ணுறாப்புல இருந்துச்சுன்னா இதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும் உங்களுக்கு. ஏதாவது ஃபங்கஸ் அந்த மாதிரி வரும்போது இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நேற்று நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த ஃபுல்லாக இலை அந்த ரூட்டு எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஒரு சேஃபுக்கு நம்ம பண்ணிடணும். அப்படியே ஒரு செடியில் லேசாக வந்துச்சுன்னா கூட எல்லா செடியிலையும் சீக்கிரம் பரவிடும். இப்போ ஒரு விதமான வெக்கை அடிக்குது உங்களுக்கு, கிளைமேட்டில் ஈரப்பதமே இல்லை, அந்த மாதிரி இருந்தால் கூட ஃபங்கஸ் எல்லாம் சீக்கிரம் அட்டாக் ஆகிடும். மழை காலம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி டெம்பரேச்சர்ஸில் கூட உங்களுக்கு ஃபங்கஸ் வந்துடும். ஸோ மெயினாக நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாவது உங்கள் கையில் இருக்கணும். சாஃப் ஒன்று வச்சுக்கோங்க. சாஃபில் ரெண்டுமே இருக்குது. M45 இது ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த இப்போ தான் சாஃப் நான் வாங்கியிருக்கேன். ஆரம்பத்துலலாம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் பவஸ்டினும் M4 எப்போ நான் ட்ரைகோடர்மா விரிடி மைக்ரோரைஸா யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் நான் குறைச்சிட்டேன். நான் இதை எப்பயாவது தான் ரேராக தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் நல்லா இதெல்லாம் சாயில் மீடியாவுக்கும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக செடி நனையிற அளவுக்கு. நேற்று நிறையா இலை, அந்த காஞ்ச இலை ரொம்ப காஞ்சிருச்சுன்னா அந்த இலை தானாக உளுந்துரும் மஞ்சளாகி. அதுக்கு முன்னாடி நம்மளே கட் பண்ணி கீழே போட்டுறணும். அதுக்குள்ளேருந்து புதுசாக ஒரு தளிர் வரும் உங்களுக்கு. அது அந்த இலை காஞ்சி தானாக விழுகட்டுங்கிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. இலையோட டைம், அதாவது அதுக்கு 90 டேஸ் ஆகிடும் உங்களுக்கு. அது முடிஞ்சிருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகி கீழே விழுந்துடும். இந்த மைட்ஸ் பூச்சி எல்லாமே வந்து மெயினாக அந்த இலைக்கு அடியில் தான் போய் ஒளிஞ்சுக்கிறோம். ஸோ பெட்டர் வந்து நம்மளே வந்து அந்த இலைக்கோட லைஃப் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம கட் பண்ணிடுறது நல்லது. கட் பண்ணி வெளியில் போட்டுடலாம். புதுசாக ஒரு இலை சீக்கிரம் வந்துடும். அது தானாக விழுந்து அது புது இலை வெளியில் வரதுக்குள்ளே நம்மளே எடுத்துட்டோம்னா அந்த புது இலை கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு நம்மளே இடத்த உருவாக்கி கொடுத்துடலாம். ஸோ இதுதான்ப்பா சின்ன சின்ன ட்ரிக்ஸு. ஸோ நான் இனிமேல் டெய்லி வந்து நான் என்ன செய்கிறேனோ என் கார்டனில் உங்களுக்கு தொடர்ந்து நான் இந்த மாதிரி காட்டிக்கிட்டே வரேன். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் பார்ப்பீங்க, இவங்க இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டாங்க, இது இது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. ஈஸியாக ரோசஸ் எப்படியெல்லாம் வளர்க்கலான்னு உங்களுக்கே தெரிஞ்சிரும். இதுதான்ப்பா ஃபங்கிசைடை பற்றி இன்றைக்கி நான் சொல்லிட்டேன், டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். இப்போ நாளைக்கு நான் என்ன பண்ணுறேங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன சாப்பாடு எப்படி கொடுத்தோம். நிறைய பேர் சீவீடுக்கும் ஹியூமிக்கும் டிஃப்ரென்ஸ் கூட கேட்டிருக்கீங்க. அதை பற்றி கூட ஒரு நாள் டாபிக் கொடுக்குறேன் நான். கால்சியம் நைட்ரேட்டை பற்றி கூட கேட்குறீங்க, அதை பற்றியும் சொல்கிறேன். Thank you friends.